ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறுகீரை பருப்பு கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பருப்பு வேக வச்சிடலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மறுபடி இது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு 4 விசில் வரைக்கும் பருப்பு நல்லா கொலைய வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு தாளித்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற சிறுகீரையை சேர்த்துக்கலாம். keerai சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. keerai நல்லா சுருங்கி வரணும். ஆரம்பத்துலேயே நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. keerai நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு keerai நல்லா சுருங்கி வந்துருச்சு. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. கூட்டு பதத்துக்கு வரணும். பாருங்கள், சிறுகீரை பருப்பு கூட்டு தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.